இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு நான் முதல்ல சொன்னது போல இன்றைய மூணாவது வாரம் என்ன வாரமாக கொண்டாட போகிறோம்? ஜாய், கௌதேத்தே என்று லத்தீன் மொழியில் சொல்லுவார்கள். இந்த வாரம் மகிழ்ச்சியின் வாரமாக நாம் கொண்டாட இருக்கின்றோம். ஒரு முறை இது மாதிரி ஒரு ஃபாதரு ஞாயிற்றுக்கிழமை அவருடைய காலையில் 6 மணிக்கு ஃபாதர் ஜேசுராஜோட பூசைனே வச்சுக்கோங்களேன். ஃபாதர் பூசை வைக்கிறாரு. ஒரு அம்மா, ரொம்ப வயசான அம்மா, அந்த அம்மா வந்து ஆலயத்துக்கு உள்ளாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்படி வருகின்ற பொழுது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் முன்கூட்டியே வந்து எல்லா இடத்திலும் அமர்ந்திருப்பார்கள். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு குழு ஒன்று இருக்கும். அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய முகப்புகளில் எல்லா டோர் பக்கத்துலையும் நின்றுக்குவாங்க. நின்றுக்கிட்டு லேட்டாக வர்றவங்களுக்கு, வயதானவர்களுக்கு, பிள்ளைகளோடு வருபவர்களுக்கு அவர்களுக்கான இடத்தை கொஞ்சம் போயிட்டு ஒழுங்குபடுத்தி அவர்களை உட்கார வைப்பது அவருடைய வேலை. அது மாதிரி ரொம்ப வயசான அம்மா, 70 வயசுக்கு மேலே உள்ளே வர்றாங்க. அவங்களுக்கு உட்காருவதற்கு பார்க்குறாங்க, இடம் சரியாக தெரியலை. இவருடைய வேலை யாரு? அந்த இடம் அமைத்து கொடுப்பவருடைய வேலை. போகிறாரு. அம்மா எங்கே உட்காரணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா சொல்கிறாங்க, இது மாதிரி முன் இருக்கையில் நான் அமரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் அந்த உட்கார வைக்கக்கூடியவர் அவர் சொல்கிறார் அவங்கள பார்த்து, அம்மா நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்கள், முன்னிருக்கையில் தான் நீங்கள் அமரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அம்மா நான் முன்னிருக்கையில் தான் அமரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஜேசுராஜ் ஃபாதர் ரொம்ப மோசமான ஆள், ஓவராக மொக்க அறுத்து குமிச்சிடுவார், நீங்கள் அதில் போயிட்டு முன்னாடி உட்காருன்னு சொல்கிறீங்களே வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா அவர்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா சொல்கிறது யார்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த ஜேசுராஜ பெத்த அம்மா நான் தான், அந்த ஜேசுராஜ பெத்த அம்மா நான் தான், ஸோ பார்த்து பேசுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த நபர் கேட்குறாரு, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லி. தெரியாதேப்பா, ரொம்ப நல்லதாக போச்சு, வாங்கம்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கொண்டு வந்து உட்கார வச்சாராம். அன்பிற்குரியவர்களே, அந்த அம்மாவுக்கு முன்னாடி உட்கார வேணும்னு ஆசை. இங்கே நமக்கு பார்த்தோம்னா முன்னாடி உள்ள சேரு பெஞ்சு எல்லாம் ஒருவேளை முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி தெரியல, ஜேசுராஜ் ஃபாதர் தான் வரப்போறாரு, மொக்க போட போறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்னாடி உட்கார்ந்துருக்கோம். அன்பிற்குரியவர்களே, மகிழ்ச்சியின் ஞாயிறாக கொண்டாடுகின்ற இந்த ஞாயிறு நமக்கு கொடுக்கின்ற செய்திகள் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக அல்லது வாசகங்களின் மூலமாக கொடுக்கின்ற செய்திகள்.
இன்றைக்கு முதல் வாசகம் செப்பனியா புத்தகத்திலிருந்து நாம வாசிக்க கேட்டோம். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனியாவில அடிமைகளாக இருக்கின்றார்கள். யோசியா அவருடைய மன்னனாக இருக்கின்றான். நாடு கடத்தப்பட்ட அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அங்கே கொல்லப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் வலிமையானவர்களை தவிர மீதி எல்லோருமே அந்த நாட்டில், எந்த நாட்டில்னா யூதா நாட்டில் விட்டு விட்டு செல்லப்படுகிறார்கள். அடுத்து என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு சூழல், நம்பிக்கையின்றி ஒருவேளை நாம் எல்லோரும் இந்த நாட்டிலேயே உரிமை வாழ்வு வாழாமல் அடிமை வாழ்வு வாழ்ந்து மறைந்து போய் விடுவோமோ, இந்த துன்பத்திலேயே நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் கழிந்து போய் விடுமோ, இந்த அடிமைத்தனத்திலேயே நாம் இறந்து போய் விடுவோமோ, நம்முடைய பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் இறந்து போய் விடுவார்களோ அப்படின்னு சொல்லி இந்த மக்களை கவலை ஆட்கொள்கிறது. மிகவும் அங்கலாய்த்து போய் இருக்கின்றார்கள், நொடிந்து போய் இருக்கின்றார்கள், உள்ளம் உடைந்து போய் இருக்கின்றார்கள், மனக்குமுறலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வடிக்கின்ற அந்த கண்ணீரெல்லாம் இரத்தமாக இருக்கின்றது அந்த தேசத்தில். இப்படிப்பட்ட சூழலில் செப்பனியா அங்கே இறைவாக்கு உரைக்கிறார், உனக்கு வழங்கப்பட்ட தண்டனையானது முடிந்து போய்விட்டது, இனிமேல் நீ தண்டனை அடைய போவது கிடையாது. மகிழ்ந்து களிகூறு, ஆர்ப்பரித்து அக்களித்து மகிழ்ந்து கொண்டாடு, ஏனென்றால் கடவுள் வர இருக்கிறார், உனக்கு மீட்பை தரவிருக்கிறார். எனவே உன்னுடைய துன்ப துயரங்கள், உன் மீது சுமத்தப்பட்ட அந்த நுகமெல்லாம் உடைந்து போய்விட்டது, உனக்கு வழங்கப்பட்ட அந்த நீதி தீர்ப்பு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியின் செய்தியை, நம்பிக்கையின் செய்தியை அவர்களுக்கு அறிவித்து, இனிமேல் நீங்கள் துன்பப்பட தேவையில்லை, அழ தேவையில்லை, கடவுள் உன் சார்பில் இருந்து உனக்கு செயலாற்றி உன் அடிமை விலங்கை ஒடித்து துன்ப துயரங்களை மாற்றி நம்பிக்கையோடு உன்னை வழிநடத்தி செல்வார், நீ வெற்றி பெற்ற மக்களாய் இருப்பாய் என்று அந்த யூத தேசத்து மக்களுக்கு இறைவாக்குரைக்கின்றார். இது முதல் பகுதி. ஸோ அவங்களுடைய அடிமை தலையெல்லாம் மறைஞ்சிருச்சு. இது வந்து இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு 600 வருடங்களுக்கு முன்பாக உரைத்த இறைவாக்கு. மீண்டுமாக மக்கள் வருகின்றார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டவர்களாக யூத மக்கள் இருக்கின்றார்கள். இது முதல் பகுதி, முதல் வாசகம். இன்றைக்கு இரண்டாம் வாசகம் யாரு சொல்றாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரண்டாம் வாசகம் யார்கிட்ட பொதுவாக யார் எதுலேருந்து எடுப்பாங்க? பொதுவாக இரண்டாம் வாசகம் எதுலேருந்து வரும்? ஐயோ, கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ரெண்டாம் வாசகம் எதுலேருந்து வரும்? நம்முடைய பவுலடியார் எழுதிய திருமுகங்களிலிருந்து பெரும்பாலும் வரும், அல்லது இறைவாக்கு நம்முடைய திருத்தூதர் பணிகள்லேருந்து வரும், அல்லது பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களுடைய அந்த திருமுகங்களிலிருந்து வரும். அன்பிற்குரிய இன்றைக்கு எடுக்கப்பட்ட இந்த திருமுகத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், ரிஜாய்ஸ் ஆல்வேஸ், மகிழ்ச்சியோடு இருங்கள். எப்போதும் மீண்டுமாக சொல்லுகிறேன், நீங்கள் மகிழ்வோடு இருங்கள். எந்த சூழல்ல இவர் இதை எழுதுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டாங்க. சிறையிலிருந்து அவர் அந்த மக்களுக்கு எழுதுகிறார், கிறிஸ்தவ மக்களுக்கு எழுதி சொல்லுகிறார், நீங்கள் மகிழுங்கள். மீண்டுமாக சொல்லுகிறேன், நீங்கள் மகிழுங்கள். எந்த சூழ்நிலையிலையும், எப்படிப்பட்ட துன்ப சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள், எப்போதும் இறை வேண்டலில் நிலைத்திருங்கள், அப்போது நிறைவான அமைதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஊக்கமூட்டும் விதமாக, தான் துன்பத்தில் இருக்கிறோம், அவரே துன்பத்தில் தான் இருக்கிறாரு, சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட சூழல்லையும் அவர் எழுதுகிறார், மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று. இரண்டாம் வாசகம். நற்செய்தி வாசகத்தில் இன்று யோவான் மிக அருமையாக எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். மூன்று விதமான மக்கள் வந்து கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும். மூணு முறை வாசிக்க கேட்டிருப்பீங்க இல்லையா? மூன்று பேர் வந்து கேட்கிறாங்க. பொதுவான மக்கள் வந்து கேட்கின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்க போயிட்டு உங்கள்கிட்ட உடைமைகள் நிறைய இருந்துச்சுன்னா மற்றவர்களோடு பகிர்ந்து வாழுங்க, ட்ரெஸ் இருந்துச்சுன்னா ட்ரெஸ்ஸை கொடுத்து வாழுங்க, சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பாடை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழுங்க, அங்க மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நீங்க பகிர்ந்து வாழுகின்ற பொழுது கடவுளுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு சொல்லுகிறார். இன்னொரு சாரர் வருகிறார்கள், வரி தண்டுபவர்கள். அவர்கிட்ட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக வரி கேட்காதீங்க. ஆனா நம்முடைய இதுல பார்த்தோம்னா இப்போ GST, அடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய இதுல பார்த்தோம்னா வரிசையா வரி, அதுக்கு வரிக்கு மேல வரியை போட்டு ஒவ்வொரு பொருட்கள் மீதும் 30, 50, 200, 100 அப்படின்னு சொல்லிட்டு வரிக்கு மேல வரி நம்மளோட தேசத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு மேல வரி வாங்காதீங்க, மக்களை கசக்கி பிழியாதீங்க, அவங்களுடைய உழைப்புல இருந்து நீங்க சுரண்டி தின்னாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படி சேர்க்கின்ற செல்வம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது, அழிவைத்தான் தரும். அதனால அழிவை கொடுக்கக்கூடிய அது மாதிரி காரியத்தை செய்யாமல் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய எவ்வளவு குறிக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவுக்கு அந்த அளவுக்கு நீங்க வரி வாங்குங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியாக காவலர்கள் அவர்கள் வருகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அவங்க சொல்றாரு, அவர் சொல்றாரு, யோவான் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணக்கூடாது, மிரட்டக்கூடாது மக்களை. டிராபிக் போலீஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீ வந்து என்ன பண்ணக்கூடாது, வசூல் வேட்டை அப்படியே நிறுத்தி வசூல் வேட்டை நடத்தக்கூடாது. நீ வந்து லா மேக்கர் அப்படிங்கிறத ஒரு காரியத்திற்காக, அந்த ஒரு காரணத்துக்காக பொய்யை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி மக்களிடம் பணம் பறிக்க கூடாது, அவர்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்காத, துன்புறுத்தாத, உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக மக்களை அடக்கி ஆண்டு அவர்களை பயமுறுத்தி அவர்களை அச்சத்திற்கு உட்படுத்தி அவர்களை பறித்து கொள்ளாதே, அவருடைய உடைமையை பறித்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான்.
நற்செய்தி வாசகத்தில் முதலாவதாக எடுத்துக்கொண்டு சிந்தித்தோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, சில நேரங்களில் அந்த மூன்று விதமான மக்களைப் போல நாமும் சில நேரங்களில் ஏமாற்றி, சில நேரங்களில் அச்சுறுத்தி, சில நேரங்களில் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளாமல், மகிழ்ச்சியில் வாழாமல் சில நேரங்களில் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். எப்படிப்பட்ட ஒரு பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. வெளிப்புற அளவுல நம்முடைய தயாரிப்புகள் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. சில நாடுகளில் சொல்றாங்க, இவ்வளோ அடி உயரம் கொண்ட என்ன மரத்தை செய்யறாங்க, கிறிஸ்துமஸ் மரத்தை செஞ்சு அதுல பலவிதமான வண்ண அலக்குகளால், வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்து அதில் பலவிதமான பொருட்களை எல்லாம் தொங்கவிட்டு, அதற்கு அது மட்டுமல்லாம பலவிதமான வான வேடிக்கைகளோடு வெளி ஆடம்பரங்களோடு நல்ல சிறப்புமிக்க கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடுகின்றோம். நம்முடைய வீடுகளிலும் சரி, வீடுகளை ஒழுங்குபடுத்துவது, அந்த பெயிண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு நல்ல சிறப்புற அழகுபடுத்துவது, அது மட்டுமல்லாமல் அருமையான குடில் ஜோடிப்பது, அது மட்டுமல்லாமல் நமக்குரிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கி குவிப்பது அப்படின்னு சொல்லி கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நல்ல உணவு, ஸ்வீட்ஸு இதெல்லாம் நிறைய வாங்கி வச்சு நிறைய பேரோடு பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும், அப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் அது மாதிரியான தயாரிப்புகளும் நமக்குள்ளாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த வெளிப்புற தயாரிப்புகள், வெளியில் என்னுடைய உடலுக்கு தேவையான சூப்பரான ஒரு ஆடையை, நல்ல ஆடையை, விலையுயர்ந்த ஆடையை நான் தேர்ந்தெடுக்கின்ற நான் உட்புறமாக என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பாவ கரைகளை அகற்றுவதற்கு நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்கின்றேனா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, வீட்டிற்குள்ளாக மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, அங்க ஒற்றுமை இல்லை. ஆனா வெளியில அருமையான ஒரு குடிலை ஜோடித்து வைத்துக் கொண்டு அங்கு நாம ஜெபமும் செய்யாமல் அந்த குடில தயாரித்து வைத்து விட்டு அந்த இயேசு கிறிஸ்துவை அங்கேயே விட்டுவிட்டு வேறு விதமான காரியங்கள்ல அந்த மகிழ்ச்சியை கொடுக்காம, அன்பை கொடுக்காம, சமாதானத்தை குடும்பத்திற்குள்ளாக கொடுக்காம நாம கொண்டாடுகின்ற ஒரு கிறிஸ்துமஸ் உண்மையிலுமே மகிழ்ச்சியின் பெருவிழாவாக இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். வீட்டிற்குள்ளாக பிள்ளைகளை ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்துக் கொண்டு அழ வைத்துக் கொண்டு, அல்லது பெற்றோரை அழ வைத்துக் கொண்டு, அல்லது கணவன் மனைவியை, மனைவி கணவனை அழ வைத்துக் கொண்டு அவர்களை சந்தோஷமாக இருக்க விடாமல் செய்து கொண்டு ஒரு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடுகிறோம் என்றால் அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா உண்மையான மகிழ்ச்சியின் விழாவாக இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். என் தெருவில் இருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, எனக்கு தெரியும், நல்லா தெரிந்த அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான், துன்ப துயரத்துல இருக்கிறான். அவனால இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட முடியாத அளவுக்கு துயரத்துல இருக்கக்கூடிய அவனுக்கு நான் ஒரு உதவியை செய்யாமல் எனக்கு மட்டுமே நான் சிலவற்றை செய்து கொண்டு ஏற்பாடு செய்து கொண்டு கொண்டாடுகின்ற ஒரு கிறிஸ்துமஸ் பெருவிழா உண்மையிலுமே ஒரு மகிழ்ச்சியான பெருவிழாவாக இருக்க முடியுமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை இன்னைக்கு யோவான் விடுக்கின்ற செய்தி நம் ஒவ்வொருவருக்குமான செய்தியாக இருக்கலாம். அதே போல இன்றைய முதல் வாசகத்தின் மூலமாக செப்பனியா கொடுக்கின்ற செய்தியும் நமக்கான செய்தியாக இருக்கலாம். இது நாள் வரை நீ கண்ணீர் கவலையில் இருக்கின்றாயா? துன்ப துயரத்தில் இருக்கின்றாயா? உன்னை பலவிதமான காரியங்கள் அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றனவா? உன்னை உன்னுடைய சகோதரிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, சகோதரன் ஏற்றுக்கொள்ளவில்லை, உன்னை புறக்கணித்து தள்ளி நீ துன்பத்தில் துயரத்தில் உழன்று கொண்டிருக்கிறாயா? உனக்கான செய்தியாக இருக்கலாம். மகிழ்ந்து களிகூறு மகனே, மகளே, மகிழ்ந்து களிகூறு, உனக்கான துன்பம் இன்றோடு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி செப்பனியா என்று உங்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதே போல அன்பிற்குரிய இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தில் கேட்ட அந்த வாக்குறுதியும் நமக்கான வாக்குறுதியாக இருக்கலாம். என்னன்னா, எப்பொழுதும் இறை வேண்டலில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நிறைவான அமைதி உங்களில் குடிகொண்டிருக்கும். அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் விண்ணப்பத்தை கடவுளிடம் தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். இது நமக்கான செய்தியாக இருக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இதனை உணர்ந்து நாம நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை அந்த பகிராமல் இருந்தோம் என்றால் பகிர்ந்து வாழ்வோம். வரி தண்டுவது அதுபோல நம்முடைய குடும்பத்தில் நாம் அமைதியை ஏற்படுத்தாமல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தாமல் இருந்தோம் என்றால் ஒருவர் மற்றவரோடு மகிழ்ச்சியை அமைதியை ஏற்படுத்திக் கொள்வோம். மனமாற மன்னித்து உளமாற அன்பு செய்து உளமாற பகிர்ந்தளித்து நிறைவான மகிழ்ச்சியோடு இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நம்மை நாமே தயாரிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.